ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைய பதிவில் கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா 2 டேஸாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் இதை பற்றி தான் கேட்குறாங்க. ஸோ இந்த மந்த் எப்போ வருதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அபிஜித் நட்சத்திரம் பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ நம்ம பார்த்துடலாம். ஸோ அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த 24 நிமிட கால அளவு, அதை தான் நம்ம அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த 24 நிமிடத்துல வந்து நம்ம என்ன ப்ரே பண்ணிட்டாலும் அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கிருஷ்ணனுடைய விக்கிரகமோ அல்லது படத்தின் முன்போ 2 நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதை மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு அபிஜித் ஸ்துதியை சொல்லி நம்மளோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதை முன்வைத்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கும் போது அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை தான், அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இதை நம்மளோட புண்ணிய சக்தி வந்து இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிரார்த்தனைகளும் வந்து சீக்கிரமே வந்து சக்ஸஸ் ஆகும். நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு, நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சேனல்ல வந்து பார்த்துட்டு யாருக்காவது சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும், நிறைய பேர் பயனடைவாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். அபிஜித் ஸ்துதியை நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், எல்லாரும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்து அபிஜித் நட்சத்திரம் பற்றி ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அதையும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதம் அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை இரவு 11:33 மணிக்கு தொடங்கி 11:57 நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த 24 நிமிடங்களை எல்லாரும் தவறாம பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களையும் வந்து ஷேர் பண்ண சொல்லுங்க நிறைய பேருக்கு. ஸோ கண்டிப்பா உங்களோட ப்ரேயர்ஸ் எதுவாக இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும். உங்களோட பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செஷன்ல கண்டிப்பா எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு அருமையான பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.